ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஏழு வகையான பழங்குடி மக்களுடைய மக்களுக்கும் இனச்சான்றிதழ் என்பது அத்தியாவசியமான ஒன்று கல்வி வேலைவாய்ப்பு அரசாங்கத்தினுடைய நலத்திட்டங்கள் இவை இவையற்றையெல்லாம் பெற வேண்டும் என்று சொன்னால் பழங்குடி மக்களை பொறுத்தவரை இனச்சான்றிதழ் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகு அரசாணை எண் நூற்றி நாலு என்பது தமிழ்நாடு அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டது அரசாண தமிழ்நாடு அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட அரசாணையின் நூத்தி நாளை தமிழ்நாட்டில் உள்ள கோட்டாட்சி தலைவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அமுல்படுத்துவதற்கு மறுக்கிறார்கள் அரசாங்கம் போட்ட உத்தரவை தமிழ்நாடு அரசாங்க அதிகாரிகள் அமல்படுத்த மறுக்கிறார்கள் என்று சொன்னால் அதே போலவே உயர்நீதிமன்ற உத்தரவு உச்சநீதிமன்ற உத்தரவு யார் சொன்னாலும் நாங்கள் வைத்ததுதான் சட்டம் நாங்கள் விரும்பினால்தான் சான்றிதழ் தருவோம் என்கிற முறையில் பல கோட்டாட்சி தலைவர்கள் அடாவடித்தனமான முறையில் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறார்கள் இதனால் தமிழ்நாடு பழங்கு பல தமிழ்நாடு ஆதிவாசி மக்களுடைய கல்வி வேலை வாய்ப்பு உயர்கல்வி வாய்ப்பு இவை அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்த விரும்புகிறது அரசாணையன் நூற்றி நாளில் நீங்கள் போட்டது நீங்கள் போட்ட அரசாணையை உங்களுடைய அதிகாரிகளை அமுல்படுத்த சொல்லுங்கள் நாங்கள் புதிதாக எந்த கோரிக்கையுமே வைக்கல அரசாணையன் நூற்றி நாளையும் நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று பல கோட்டாட்சித் தலைவர்கள் மாவட்ட ஆட்சியர்கள் நடந்து கொள்வது என்பது தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு அதிகாரிகள் சவால் விடுவதாகத்தான் அர்த்தம் அத்தகைய நிலைமையை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்கிறதா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன் ஆகவே தமிழ்நாட்டில் மிக குறைவான எண்ணிக்கையில் உள்ள பழங்குடி மக்களுடைய பிரச்சனைகள் கூட இங்கே தீர்க்கப்படவில்லை என்பது ரொம்ப துரதசுவாசமானது ஆகவே இந்த பிரச்சனையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக கவனம் செலுத்த வேண்டும் ஆதிவாசி மக்களுக்கு நில உரிமையும் வன உரிமையும் வழங்கக்கூடிய வன உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு கடந்த பதினேழு ஆண்டு காலமாக இந்தியாவிலும் நடைமுறையில் இருக்கிறது தமிழகத்திலும் நடைமுறைப்படுத்துவதாக சொல்லப்படுகிறது ஆனால் பதினேழு ஆண்டுகள் கடித்ததற்கு பிறகும் இப்போதுதான் வெறும் பதினஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு மட்டும் இந்த குடும்பங்களுக்கு மட்டும்தான் நில உரிமை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது இது அதாவது ஆமையை விட இன்னும் மெதுவாக ஏதாவது ஒன்று இருக்கான்னு தெரியல எனக்கு அதை விட மெதுவாக இந்த வன உரிமைச் சட்டம் என்பது தமிழ்நாட்டில் அமுல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது இது மத்திய அரசாங்கம் நிறைவேற்றப்பட்ட சட்டம் இந்திய நாடு முழுவதுக்கும் பொருந்தக்கூடிய சட்டம் இதில் நிறைவேற்ற வேண்டிய அதிகாரிகளுடைய அலட்சியம் காரணமாகத்தான் நம்முடைய ஆதிவாசி மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சட்டப்பொடியான பலன்கள் கிடைக்காமல் இருக்கிறதே தவிர சட்ட ரீதியாக எந்த விதமான தடையுமே கிடையாது ஆகவே சட்டமே இயற்றப்பட்டாலும் அதை நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் என்கிற முறையில் தான் அதிகாரிகளுடைய மனநிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது இந்த மனப்போக்கு என்பது ஆதிவாசி மக்களுக்கு எதிரான இந்த மனப்போக்கு என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது ஆகவே அதிகாரிகளை அழைத்து பேசி வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறே முழுமையாக அமுல்படுத்துவது அரசாணையின் நூற்றி நாளை உடனடியாக அமுல்படுத்துவது என்பதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் இரண்டாவது தமிழ்நாட்டில் அல்லது அகில இந்திய அளவில் மத்திய அரசாங்கத்திலேயும் ஏராளமான காலி பணியிடங்கள் பல ஆண்டு காலமாக நெரு நிரப்பப்படாமல் இருக்கிறது இதனால் பல்லாயிரக்கணக்கான பழங்குடியினத்தை சார்ந்த இளைஞர்கள் பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் அரசு வேலையை எதிர்பார்த்து அரசாங்கம் காலி பணியிடங்களை நிரப்பாத காரணத்தினாலேயே வேலைவாய்ப்பு இல்லாமல் கிடைக்கிற வேலைக்கு குறைந்த கூலிக்கு செல்லக்கூடிய அவல நிலைமைக்கு உள்ளாக இருக்கிறார்கள் ஆகவே இந்த காலி பணியிடங்கள் அது மத்திய அரசில் இருந்தாலும் மாநில அரசாங்கத்திலே இருந்தாலும் காலி பணியிட தனியார் துறையில்தான் புதிதாக வேலை வாய்ப்பு அரசு துறையிலே வேலை வாய்ப்பே இல்லை என்கிற நிலைமை என்பது நாடு முழுவதும் உருவாகியிருக்கிறது ஆகவே தனியார் துறையில் இடஒதுக்கீடு வழங்கக்கூடிய வகையில் ஒரு புதிய சட்டத்தை மத்திய அரசு மாநில அரசு இரண்டும் இயற்றப்பட வேண்டும் இல்லை என்று சொன்னால் இடஒதுக்கீடு என்பது ஏற்றிலே இருக்கிறமே தவிர சம்பந்தப்பட்ட பட்டியல் சாதி பழங்குடி பிற்படுத்தப்பட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு என்பதே கனவாக போய்விடும் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன் ஆகவே இத்தகைய சூழ்நிலையில் தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கவனத்தை ஈர்க்கத்தக்க வகையில் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது பழங்குடி அடுக்கப்பட்ட மூட்டையில் அடிமூட்டையாக இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கு எல்லாருக்கும் எல்லாம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அது பழங்குடி மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அமுல்படுத்துவதற்கு மறுக்கிறார்கள் கட்டாயம் சாத்தியப்பட வேண்டும் இல்லை என்றால் அரசு பொதுத்துறை நிறுவனங்கள் ஏற்கனவே தனியார் மயமாக்கப்பட்டு விட்டது அரசு துறையிலே வேலை வாய்ப்பே இல்லை பன்னாட்டு கம்பெனிகள் உள்நாட்டு முதலாளிகள் தான் தொழிற்சாலைகளே தோன்றுகிறார்கள் புதிய வேலை வாய்ப்பு என்பதே தனியார் துறையில் மட்டும்தான் என்ற நிலையில் இந்த தனியார் துறையில் இடஒதுக்கீடு என்பது சட்டமாக்கப்படவில்லை என்று சொன்னால் இந்த ஒடுக்கப்பட்ட இந்த பிரிவினருக்கு வேலை வாய்ப்பு என்பதே கடைவாய்ப்பு போய்விடும் ஆகவே கட்டாயம் அத்தகைய சட்டத்தை ஏற்ற வேண்டும் விஷயத்தில் நேற்றைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறோம் அது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ள கருத்து ஏற்புடையதல்ல விசாரணையின் போது மாரடைப்பு ஏற்படுவது என்பது இயல்பான ஒன்று என்று முதலமைச்சர் அந்த கொலையை நியாயப்படுத்தி இருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை ஏன் என்று சொன்னால் மாஜிஸ்ட்ரேட்டினுடைய விசாரணையில் அந்த இறந்து போன அஜித்குமார் உடலில் பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் கொடும் காயங்கள் இருந்தது என்பதை மாஜிஸ்ட்ரேட் உறுதி செய்திருக்கிறார் அவருடைய தம்பி நவீன்குமார் அவருடைய கண் முன்னாலேயே காட்டு முறையில் காவலர்களால் தன்னுடைய அண்ணன் தாக்கப்பட்டது என்பதை அவர் நேரடி சாட்சியமாக விளக்கியிருக்கிறார் இத்தகைய சூழ்நிலையில் முதலமைச்சர் அவர்கள் மாரடைப்பினால் என்று சொல்வது என்பது ஏற்புடையதல்ல முதலமைச்சர் சொல்வதை வாதத்துக்காக ஏற்றுக்கொண்டாலும் அவர் மாரடைப்பினால் என்பதாக சொல்கிறார் நாங்கள் காவல்துறையை அடித்து கொலை செய்து விட்டது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறது ரெண்டு பேரும் சொல்றதையும் ஏற்க வேண்டாம் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியுடைய விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிடட்டும் என்ன நடந்ததோ உண்மையை மக்களுக்கு சொல்லுங்கள் சார் நேற்றைய தினம் வந்து பாமக வந்து திமுக கூட்டணிக்கு வரக்கான ஒரு சூழல் இருக்கு அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வப்பிரதிட்ட கேட்கும் போது கூட நாங்க மறுதளிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க நீங்க திமுக கூட்டணியில பாமக வர்றதை சிபிஎம் எப்படி பாக்குது நீங்க ஏத்துக்கிறீங்களா அதாவது திராவிட முன்னேற்றக் கழக அணியில் தலைமையிலான அணியில் யார் இருக்க வேண்டும் யார் இருக்க வேண்டாம் என்பது அந்த கூட்டணியுடைய தலைமை கட்சியில் இருக்கக்கூடிய தலைமை முதல தலைமை தாங்கக்கூடிய கட்சி என்கிற முறையில் அதை திமுக சம்பந்தப்பட்ட விஷயமே தவிர நாங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை அதை முடிவெடுக்க அதை பற்றி முடிவெடுக்க வேண்டியது முதலமைச்சர் தான் உங்களுக்கு உங்க என்ன உங்க நிலைப்பாடு என்ன கூட்டணிக்கு அவங்க வர்றது நீங்க கூட்டணிக்கு தாங்க யார் வந்தாலும் யார் போனாலும் அதை பற்றி முடிவெடுக்க வேண்டியதும் அதை பற்றி கருத்து சொல்ல வேண்டியதும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவருடைய நிலையை தவிர அதுல ஒரு அங்கமாக இருக்கிற எங்களுடைய நிலைப்பாடு அல்ல திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி இது வரைக்கும் எட்டு இருபத்தி எட்டு லாக் அப் டெத் நடந்திருக்கு சொல்றாங்க இது எப்படி பாக்குறீங்க தொடர்ந்து சாத்தாங்குளத்துக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கப்ப பயங்கரமா குரல் கொடுத்தாரு ஆனா ஆட்சிக்கு வந்த பின்னாடி இருபத்தி லாக் டெத் நடந்திருக்கு அது குறித்து எந்த ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்கு இல்ல இருபத்தி இல்ல இருபத்தி நாலு என்பதற்கு தான் விவரங்கள் இருக்கு இருபத்தி நாலு என்கவுண்டர்கள் லாக் லாக்அப் டெத் மட்டும் இல்ல என்கவுண்டர்கள் லாக் அப் இந்த மாதிரியான விசாரணை விசாரணையின் போது நடைபெற்ற மரணங்கள் எல்லாம் சேர்த்து இருபத்தி நாலு என்பது தான் இதுவரைக்கும் இருக்கிற விவரம் காவல்துறையினர் சட்டப்படி நடந்து கொள்ள வேண்டுமே தவிர விசாரணை என்கிற பெயரில் சட்டத்துக்கு அப்பாற்பட்டு கொடூரமான தாக்குதலை நடத்துவது என்கவுண்டர்கள் செய்வது போன்ற விஷயங்கள் வன்மையான கண்டனத்துக்குரியது ஏன் பதற்றப்படுறீங்க எதிர்கட்சி தலைவராக போது எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுவாங்க மார்க்சிஸ்ட் கட்சி என்ன சொல்லுதுன்றதானே கேட்க விரும்புறீங்க அப்படியே நீங்கள் போட்டு பார்த்து பார்த்தோம் பேசிட்டீங்க நான் தான் சொல்கிறேன்ல இருபத்தி நாலு என்கவுண்டர்கள் என்கவுண்டர்களாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி காவல் நிலைய மரணங்கள் விசாரணையின் போது மரணங்கள் என்பது இருபத்தி நாலு இதுவரை நடந்து நடந்திருப்பதாக அரசாங்கத்தினுடைய விவரங்களை தெரிவிக்கிறது காவல்துறையினர் சட்டப்படி நடந்து கொள்ள வேண்டுமே தவிர சட்டத்துக்கு அப்பாற்பட்டு விசாரணை என்கிற பெயரில் இந்த மாதிரியான கொடூரமான தாக்குதல் நடத்துவது என்கவுண்டர்கள் செய்வது என்பதெல்லாம் வன்மையான கண்டனத்துக்குரியது அதற்கு காரணமான காவல்துறையினர் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் காவல்துறை உங்கள் நண்பன் என்று சொல்லிக்கொண்டே இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பது என்பது காவல்துறைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம் அல்ல ஆகவே காவல்துறையினுடைய இத்தகைய அணுகுமுறை என்பது மாற்றப்பட வேண்டும் மாறுவதற்கு உரிய நடவடிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்க வேண்டும்

பொது இடங்களில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்சி கொடிக்கம்பங்கள் அமைப்புகளுடைய கொடிக்கம்பங்களை அகற்றக்கூடாது என்று சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு இரு நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் ஏற்கனவே தனி நீதிபதி வழங்கிய தீர்ப்பு தவறானது இயற்கை நீதிக்கு புறம்பானது கட்சி குடும்ப கொடிக்கம்பங்களை அகற்றுகிற போது கட்சிகளுடைய அபிப்பிராயத்தை கேட்காமல் இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கியது தவறு என்று தீர்ப்பளித்திருக்கிற நிலையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் அல்லது காவல்துறையினர் நகராட்சி மாநகராட்சி அதிகாரிகள் தீர்ப்பு வந்தது ஏதோ இவர்களுக்கு இவர்களுக்கே தெரியாததைப் போல இப்படி போய் கொடிக்கம்பங்களையாக அப்புறப்படுத்துகிற நடவடிக்கை ஈடுபட்டிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது இன்னும் சொல்ல போனால் இரண்டு நீதிபதிகளுக்கு பதிலாக ஒரு விரிவடைந்த பெஞ்சுக்கு இந்த வழக்கை நாங்கள் பரிந்துரை செய்கிறோம் என்று உத்தரவிட நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் அதை ஏற்று நடப்பதுதான் அதிகாரிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் நல்லது அதுதான் அழகு நீதிபதிகள் சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம் கொடிமரத்தை எடுத்த தீர்வோம் என்று அதிகாரிகள் நடந்து கொள்வது தேவையற்ற மோதலுக்கு வழிவகுக்கும் சார் இந்த மலைவாழ் மக்கள் பிரச்சனை இது பண்ணுங்க சார் நூறு தூரம் சொல்லிட்டு போங்க மலைவாழ் மக்கள் பிரச்சனை